வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். மசினகுடியிலிருந்து மாயார் செல்லும் சாலையை முழுமையாக குத்தகைக்கு எடுத்த சிங்கவால் குரங்குகள் சுற்றுலா பயணிகள் பரவசம். இந்தியாவின் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் காணப்படும் குரங்கு இனத்தைச் சேர்ந்த முதலிகளாகும். இம்மந்தியின் வெளிப்புற தோல் மயிர்கள் மின்னும் கருநிறத்தை கொண்டவை. இதன் வால் சிங்கத்தின் வால் போன்று இருப்பதால் ஆங்கிலத்தில் இது லயன் டெயில்டு மங்கீஸ் என்று அழைக்கப்படுகிறது. இந்த குரங்குகள் தமிழ் பெயரான சோலை குரங்கு என்பதை அறியாதவர்கள் இதன் ஆங்கில பெயரின் நேரடி மொழிபெயர்ப்பான சிங்கவால் குரங்கு என்று தவறாக அழைக்கிறார்கள். உலகில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே காணப்படும் மழைக்காடுகளின் உச்சிகளில் வாழும் சிங்கவால் குரங்குகள் இப்பொழுதெல்லாம் முதுமலை சரணாலய சாலைகளில் நடமாடுவது வாடிக்கையாகிவிட்டது. தங்களது வாழ்விடமான சோலைக்காடுகள் துண்டாக்கப்படுவதாலும் அழிக்கப்படுவதாலும் உணவை தேடி சாலைகளுக்கு அருகில் வரும் சிங்கவால் குரங்குகள் விபத்திற்குள்ளாகும் அபாயங்களை சந்திக்கின்றன. சிங்கவால் குரங்குகள் உலகில் அருகி வரும் உயிரினங்களில் ஒன்று என்று குறிப்பிடுகிறது பன்னாட்டு இயற்கை பாதுகாப்பு கூட்டமைப்பு. மேலும் இந்த அமைப்பின் சமீபத்திய கணக்கெடுப்பின்படி மூன்றாயிரம் முதல் மூன்றாயிரத்தி ஐநூறு வரையிலான எண்ணிக்கையில்தான் சிங்கவால் குரங்குகள் உலகில் உள்ளன. இந்திய வன உயிரின சட்டப்படி சிங்கவால் குரங்குகள் மிகவும் பாதுகாக்கப்பட வேண்டிய பட்டியலில் ஒன்று உயிரின வகையில் உள்ளன. இவை மேற்கு தொடர்ச்சி மலையினை தவிர உலகில் வேறெங்கும் காணப்படுவதில்லை. சிங்கத்தைப் போலவே பிடரியிலும் தலையிலும் தாடை வரையிலும் ரோமத்துடன் காணப்படுகின்றன. அத்துடன் சிங்கத்தின் வால் நுனியில் கொத்தான முடியிருப்பது போலவே இதன் வாலிலும் இருப்பதால் சிங்கவால் குரங்கு என்று பெயர் பெற்றுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையின் அடர்ந்த மழைக்காடுகளை தவிர உலகின் வேறு எங்குமே சிங்கவால் குரங்குகளை காண முடியாது. சிங்கவால் குரங்குகள் மட்டுமல்ல, இதுபோன்று பல ஓரிட வாழ்விகளை கொண்ட பொக்கிஷம் மேற்கு தொடர்ச்சி மலைகள். சிங்கவால் குரங்குகள் அடர்ந்த பசுமை மாறா காடுகளில் வசிப்பதற்கு காரணம் அங்கு ஆண்டு முழுவதும் ஏதாவது ஒரு மரம் காய்த்து பழுத்து கொண்டே இருப்பதால் தடையின்றி உணவு கிடைக்கும் என்பதுதான். பொதுவாக மரத்தின் உச்சியில் வாழும் சிங்கவால் குரங்கு பழங்களை சேகரிப்பதற்காக ஒரு மரத்திலிருந்து இன்னொரு மரத்திற்கு தாவும். நல்ல அடர்ந்த காடுகளில் இந்த குரங்குகள் மரத்தை விட்டு கீழே இறங்குவதை பார்ப்பது மிகவும் அரிது. ஆனால் வனவிலங்குகளின் அற்புத வாழ்விடமாக உள்ள முதுமலை புலிகள் சரணாலய பகுதிகளில் இவைகளை அதிகமாக காணலாம். மசினகுடியிலிருந்து மாயாறு செல்லும் சாலையில் இவை அதிகமாக காணப்படுகிறது. மா மசினகுடியிலிருந்து மாயார் செல்லும் சாலையை இந்த குரங்கு கூட்டம் மொத்தமாக குத்தகைக்கு எடுத்தன. இது எங்க இடம்பா என்கிற உரிமையில் சாலையின் நடுவே கூட்டமாக அமர்ந்து கொண்டு ஒன்றோடொன்று கொஞ்சி மரத்திற்கு மரம் தாவி நீண்ட நேரம் விளையாடிய காட்சிகள் அப்பகுதி வழியாக சென்ற சுற்றுலா பயணிகளுக்கு பரவச அனுபவத்தை அளித்தன. சுற்றுலா பயணிகள் இவைகளின் உற்சாக விளையாட்டை மெய்மறந்து ரசித்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.